தமிழுறவுகள் அத்தனை பேருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நான்கு முனை போட்டி நிலவி உள்ள இந்த சூழலில் பல முன்னணி ஊடகங்கள் மும்முனை போட்டி மும்முனை போட்டி என்ற கருத்தை திணித்து நாம் தமிழர் கட்சியை புறக்கணித்து வருகின்றனர். இப்படி புறக்கணிக்கும் ஊடகங்களை நாம் தமிழர் கட்சியினர் தங்களது செயல்களால் தங்களை திரும்பி பார்க்க வைத்துள்ளனர். குறிப்பாக நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சி சார்பாக அனைத்து தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களும் தங்களது வேட்புமனுவை தாக்கல் செய்ய இருந்தனர். அப்படி வேட்புமனுவை தாக்கல் செய்யும் போது நாம் தமிழர் கட்சியினர் புதிய முயற்சியில் ஈடுபட்டிருந்தனர். இப்புதிய முயற்சியால் நேற்றைய தினம் அனைத்து முன்னணி ஊடகங்களிலும் நாம் தமிழர் கட்சியை பற்றிய செய்திகளே வெளியாகி இருந்தது. இது ஒருபுறம் இருக்க, மறுபுறம் ஹேஷ்டேக் திசையெங்கும் naam tamilar katchi என்ற ஹேஷ்டேக்கையும் ஹேஷ்டேக் சீமானின் சின்னம் என்ற ஹேஷ்டேக்கையும் நாம் தமிழர் கட்சியினர் ட்விட்டரில் ட்ரெண்ட் செய்து இருந்தனர். இதுவும் பல முன்னணி ஊடகங்களின் கவனம் பெற்றுள்ளது. இப்படி தங்களை புறக்கணித்த ஊடகங்களை நாம் தமிழர் கட்சியினர் தங்களது செயல்களால் தங்களை திரும்பி பார்க்க வைத்துள்ளனர்.
ஒரு ஊடகம் நமக்கு பேசுமா? நாம் தமிழர் கட்சி போட்டியிடுது, 4 முனை போட்டி என்று சொல்ல இந்த ஊடகங்கள் தயாரா இருக்கா? அப்ப என்ன தெரியுது? நாம் தமிழர் கட்சிக்கு 19 விழுக்காடு ஓட்டு போடுவதா மக்கள் சொல்றாங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு நடுக்கம், ஒரு பயம், ஒரு தயக்கம் இருக்குல்ல, அது கடைசி வரை உனக்கு இருக்கு. அங்க உன் பேரை உச்சரிக்க பயப்படணும்டா அவன் எதிரின்றான்ல. உன் பேரை கேட்டால் அவன் ஈரக்குலை நடுங்கணும்டாங்கிறான். நடுங்குது இல்ல, நடுங்குறீல்ல நீ, என்னைய ஒண்ணுமே செய்ய முடியல. நீ எனக்கு இடி ரெய்டும் போட முடியல, ஐடி ரெய்டும் போட முடியல, என்ஐ ரெய்டு போட்ட என்ன பண்ணிட்ட, என்ன பண்ணிட்ட நீ? 20 நாள் எங்க ரைடை பாரு, நீ களத்துல நான் இறங்கின பிறகு பாரு, நீ பதில் சொல்லி நான் கேட்கிற கேள்விக்கு நானும் என் பிள்ளைகளும் எழுப்புற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. ஆட்டத்தை எங்க பக்கம் திருப்பல நீ பார்த்தே. 3 கட்சி கூட்டணி, ஒரே ஒரு கட்சி தனித்த பேரணி, நான் மட்டும்தான் தனிச்சு நிற்கிறேன். இந்த துணிவு, இந்த நேர்மை, இந்த ஆண்மை, இந்த வீரம் தமிழர் நிலத்துல பிரபாகரன் பிள்ளையை தவிர எவனுக்கு விடாது.